அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. So இந்த லைவ்ல நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஇடி அப்படிங்கிறதுக்கு ஸோ நேற்றைய தினம் அப்படிங்கிறது கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு நாள், இன்னைக்கும் நாளைக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ டிஇடி அப்படிங்கிறது இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக அரசு பள்ளியில, அரசு உதவி பெறும் பள்ளிகளில், ஸோ நீங்கள் டிஜிடி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வந்து ஒரு பட்டதாரி ஆசிரியர் அல்லது வந்து செகண்ட் கிரேட் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, அது கண்டிப்பாக நீங்க தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான், அந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள நீங்க டிஇடி தேர்ச்சி பெற்றால் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசு பணியை தொடர முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிற சமயத்துல, ஸோ நாளைக்கு லாஸ்ட் டேட் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இப்பவே சர்வர் வந்து பயங்கர பிஸியா தான் இருக்கு. ஸோ இம்மீடியட்டா அப்ளை பண்ணுங்க. ஸோ நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி பிரத்யேகமாக யாரெல்லாம் வந்து அரசு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பள்ளிகளில, அரசு உதவி பெறும் பள்ளிகளில ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்காக இந்த டிஇடி தேர்வுல நூறு சதவீத தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில, ஸோ இரவு ஏழு மணிலிருந்து ஒன்பது மணி வரை அப்படிங்கிறது நம்ம ஆன்லைன்ல பிரத்யேகமா, so those are working teachers in government and government aided schools அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்க்ளூசிவா இந்த நம்ம பேட்ச் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ ஒரு முறை கட்டணம் அப்படிங்கிறது நீங்க தேர்ச்சி பெறும் வரை ஸோ கண்டிப்பா. ஸோ ஏன்னா நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க, ஸோ இயர்லி த்ரைஸ் நடத்துறதாக, ஒரு ஆண்டுக்கு மூன்று முறை நடத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ கண்டிப்பா, ஸோ ஒரு அட்டம்ப்ட்ல கூட ஒருவேளை உங்களுக்கு கிளிக் ஆகல, நான் சரியா படிக்கல, ஆனால் கண்டிப்பா பாஸ் பண்ணிடலாம். ஒருவேளை உங்களால அந்த சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது சரியா அமையலனா கூட நம்ம கிட்ட ஒரு முறை கட்டணம், நம்ம வந்து இதுல பாஸ் ஆகிற வரை படிச்சுக்கலாம். ஸோ எக்ஸ்க்ளூசிவா only for those are working teachers, அவங்களுக்காக ஈவினிங் வந்து செவன் டு நைன் அப்படிங்கிறது ஒன்லி ஆன்லைன் மோட் அப்படிங்கிறதுல கிளாஸ் நடத்துறோம். ரெகுலரா கிளாஸ் மண்டே டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சண்டே அப்படிங்கிறது இரவு ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரை. சண்டே ஒன்லி மார்னிங் அப்படிங்கறத நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆல்ரெடி கிளாஸ் ஒரு பேட்ச் ஸ்டார்டட், நியூ பேட்ச் அப்படிங்கிறதுக்கான அறிவிப்பு தான் அது. ஸோ அது போக ரெகுலர் பேட்ச் அப்படிங்கிறது மார்னிங் நைன் தேர்ட்டில இருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் ரெகுலர் பேட்ச் போகுது. Those are not working as a teacher in schools, நான் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், மார்னிங் டைம்ல நான் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க nine thirty to one thirty batch both online and offline அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ ரெகுலராக கிளாஸ் இருக்கும், ரெகுலராக டெஸ்ட் இருக்கும். ஒன்ஸ் ஒரு யூனிட் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா டெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும், டெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நூற்றி ஐம்பது கேள்விகள் அப்படிங்கிறதுல நம்ம ஹண்ட்ரட் பிளஸ் அப்சல்யூட்டாக கொண்டு போகலாம். ஸோ எண்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணால் போதும் அப்படிங்கிற அறிவிப்பு இருந்தாலும் நம்ம நூற்றி ஐம்பதுக்கு நூறுக்கு மேலே தாராளமாக அடிக்கலாம். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் அனுபவம் அப்படிங்கிறது. ஸோ நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமி நான்கு அப்படிங்கிற மாதிரி டிஇடி எக்ஸாம்ஸ்ல கடந்த மூன்று எக்ஸாம்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நூறு பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்தோம். ஸோ டிஇடியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிறதுல நம்ம வந்து நூறு பர்சன்ட் அப்படிங்கிறது ரிசல்ட். நம்மகிட்ட படிச்ச எல்லாருமே தேர்ச்சி பெற்றாங்க அப்படிங்கிற அடிப்படையில். ஸோ இந்த பதிவானது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, those are working and டீச்சர்ஸ், ஆஸ் அ கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறேன், நான் ஒரு ஐம்பது வயதுக்குள்ள இருக்கிறேன், இன்னும் ஒரு பத்து வருஷம் சர்வீஸ் இருக்கு, கம்பல்சரி இந்த ரெண்டு வருஷத்துல நான் டிஇடி பாஸ் பண்ணா மட்டும்தான் நான் இந்த ஜாபுக்கு போக முடியும், ஜாபை நான் வந்து உறுதிப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறவங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்ட நிறைய டீச்சர்ஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய என்கொயரி வந்துட்டு இருந்ததுனால, டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருக்கனால இந்த பதிவு அவசியமா இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்குறோம். ஸோ டீச்சர்ஸ் இந்த ஒரு நல்ல ஒரு சான்ஸை நல்லா அவைல் பண்ணிக்கங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஃபேக்கல்ட்டி, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸு, தரமான ஸ்டடி மெட்டீரியல், அதாவது டெக்ஸ்ட் புக்கில் இருந்து வரி வரியா எடுக்கப்பட்ட பிரிண்டட் மெட்டீரியல்ஸ், பிரிண்டட் அந்த மாதிரி புக்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. Tamil, English, psychology, even maths and science அப்படிங்கிறதுக்கு. ஸோ அதே போல ரெகுலரா கிளாஸ் இருக்கும், ரெகுலரா டெஸ்ட் இருக்கும். சிங்கிள் அட்டம்ப்ட்ல, ஒரே அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணிடலாம். ஒருவேளை உங்களால முடியல, சூழ்நிலை சரியில்லைனா கூட அடுத்த அட்டம்ப்ட்ல நீங்க ஃப்ரீயா படிச்சுக்கலாம். ஒரு முறை தான் கட்டணம். ஸோ நமக்கு வந்து தேர்ச்சி பெறும் முறை பயிற்சி அப்படிங்கிறது. So thank you so much. So இந்த நண்பர்களுக்கும் நீங்க பகிருங்க. ஸோ ரொம்ப உபயோகமாக இருக்கும். இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு ஆறாயிரத்திற்கு மேற்பட்டோரை அரசு அந்த மாதிரி பதிய பதவியில உட்கார வைத்த ஒரு நம்பர் ஒன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல திறமையான அல்லது பயிற்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு நடத்தக்கூடியது. ஸோ எல்லாமே ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஸோ கிளாஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதை பயன்படுத்திக்க முடியா ஸோ அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much.